அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இரண்டு தரப்பும் மற்ற தரப்புகளின் மீது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரானுக்குள்ளேயும் சரி இஸ்ரேலுக்குள்ளேயும் சரி கணிசமான அளவில் சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டெல் அவிவ் நகரம் முற்றாக தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லும் அளவுக்கு அங்கே வெளியாக இருக்கக்கூடிய காணொளிகளை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றது என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். இந்த சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் இடையிலான பதற்றத்தில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் இம்முறை வியூகத்தை மாற்றி இருக்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். கடந்த 2-3 தினங்களாக ஈரான் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான 50 முதல் 100 பாலிஸ்டிக் ஏவுகணைகள், கேப்பசோனிக் ஏவுகணைகள், ட்ரோன்கள் சகிதம் அனைத்தையும் கலந்து ஒரு பெரிய தாக்குதலை நடத்துவார்கள். அதன்போது இஸ்ரேலிய இராணுவம் அங்கிருக்கும் மக்கள்களை பதுங்கு குழிகளுக்குள்ளும் பாதுகாக்கப்பட்ட தங்குமிடங்களுக்குள்ளும் அமர வைத்துவிட்டு பின்னர் தாக்குதல் முடிவடைந்ததும் அவர்களை மீண்டும் வீடுகளுக்கு செல்லலாம் என அறிவித்து விடுவார்கள். ஈரானும் தங்களுடைய தாக்குதல் அலை ஓய்ந்து விட்டதாக அறிவித்திருப்பார்கள். ஆனால் நேற்றைய தினம் ஈரானுடைய தாக்குதல் சற்று வித்தியாசமான முறையில் தான் இடம்பெற்றது. 25 ஏவுகணைகள், 50 ஏவுகணைகள், 30 ஏவுகணைகள் என்று பல கட்ட தாக்குதலாக நேற்று இரவில் ஆரம்பித்த தாக்குதல் இன்று காலை வரை நீடிக்கும் அளவுக்கு இஸ்ரேலியர்களை மிகப்பெரிய அளவில் பதற்றத்துக்குள் நேற்று இரவு முழுவதும் ஈரான் வைத்திருந்தார்கள் என்பதுதான் நிதர்சனம். அந்த காலை பொழுதை கடந்து இன்றும் தாக்குதல் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு தாக்குதல் ஒரு கலை, இரண்டு கலை என நடத்திவிட்டு பின்னர் மக்கள் வெளியேறுவதை பார்த்த இஸ்ரேலியர்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தாக்குதல், ட்ரோன்களை ஏவுகின்றார்கள், பின்னர் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குகின்றார்கள், கெப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குகின்றார்கள், ஒவ்வொரு ரகமான ஏவுகணைகள் மூலம் தாக்குகின்றார்கள். இஸ்ரேலியர்கள் ஏறக்குறைய என்ன செய்வதென்று தெரியாமல் மிகப்பெரிய அளவில் குழம்பி போனார்கள். அதிலும் குறிப்பாக ஈரானினுடைய ஹேக்கர்ஸ் ஏற்பட்ட காரணத்தினால் சில இடங்களில் இஸ்ரேலினால் வெளியிடப்படக்கூடிய சைரன்கள் கூட அந்த பகுதியில் தாக்குதலுக்கு முன்பாக செயற்படக்கூடிய சைரன்கள் ஒலிக்க விடப்படவில்லை என்ற செய்தியும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த 7 மணி நேரமாக தொடர்ச்சியாக ஈரான் பாலிஸ்டிக், கேப்பசோனிக் மற்றும் சூப்பர்சோனிக் ஏவுகணைகளை கொண்டு ஹைஃபா மற்றும் டெல் அவிவ் நகரங்களை தரைமட்டமாக்கி வருகின்றார்கள். ஈரான் இஸ்ரேலின் அயன்டோம், டேவிட் ஸ்லிங் மற்றும் அமெரிக்காவின் தாட் பாதுகாப்பு சாதனங்கள் எல்லாம் இருக்கின்றதா இல்லையா என்று மக்கள் யோசிக்கும் அளவுக்கு அங்கே வான் பாதுகாப்பு முற்றாக செயலிழந்திருக்கின்றது. டெஹ்ரானில் நாங்கள் வான் பரப்பை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டோம், ஈரானில் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்துவோம் என இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்க, ஈரான் இஸ்ரேலுக்குள் எந்த நகரத்தையும் நாங்கள் தாக்கி தரைமட்டமாக்குவோம் என்பதைப் போல இவர்களுடைய அயன்டோம் தாட் வான் பாதுகாப்பு சாதனம், டேவிட் ஸ்லிங் அனைத்தும் முற்றாக செயலிழந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு சில இடங்களில் அயன்டோம்கள் தொடர் தாக்குதல்களினால் அவர்க்கினுடைய புரோகிராமிங் நிகழ்ச்சி திட்டம் குழம்பியது தெரியவில்லை. ஈரானினுடைய ஏவுகணையை வீழ்த்துவதற்கு பதிலாக மேலே எழக்கூடிய அயன்டோமில் இருந்து வரக்கூடிய ஏவுகணைகள் மீண்டும் இஸ்ரேலுக்குள்ளேயே வெடித்து அது சேதத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த காட்சிகள் எல்லாம் வெளியாக இருந்தன. எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் அவற்றை இணைத்திருக்கின்றோம். டெல் அவிவ், ஹைஃபாவில் இருக்கக்கூடிய பல மிக முக்கியமான இடங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன. ஈரானிய தாக்குதலில் இஸ்ரேல் பெரிய அளவிலான இழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள் என்பதை ஒரு விடயத்தின் மூலம் இஸ்ரேல் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். நேற்று இரவு பொழுதில் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள், தொடர்ச்சியாக ஊடகங்களை கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும், நாங்களும் உடனடியான புதுப்பிப்புகளை உங்களுக்கு வழங்குவதற்காக ஈரான் இராணுவம், ஈரானுடைய இராணுவத்தினுடைய தாக்குதல்கள், ஈரான் இஸ்ரேல் தொடர்பான செய்திகளை நடுநிலையோடு வழங்கக்கூடிய பல ட்விட்டர் மற்றும் இணையதளங்களை தொடர்ச்சியாக ஆய்வு செய்து வந்தபோது ஈரான் இஸ்ரேல் சிக்கலில் ஈரான் சார்ந்து நடத்தக்கூடிய தாக்குதல்கள் அல்லது ஈரான் இஸ்ரேல் தாக்குதல்கள் கொடுத்து நடுநிலைத்தன்மையோடு செய்திகளை வெளியிடக்கூடிய பல தளங்கள் முடக்கப்பட்டிருந்தன. பல ட்விட்டர் பதிப்புகளில் அவர்கள் எதையும் பதிவேற்ற முடியாதபடி ஒரு மிகப்பெரிய முடக்க நிலை ஏற்படுத்தப்பட்டது. இது மட்டுமல்ல, இஸ்ரேலின் டெல் அவிவ், ஹைஃபா பகுதிகளில் அந்த நாட்டின் உள்ளூர் ஊடகவியலாளர்களாக இருக்கலாம், வெளிநாடுகளிலிருந்து சென்ற நிருபர்களாக இருக்கலாம், யாரும் ஒரு இடம் தாக்கப்பட்டால் அந்த இடத்தில் லைவ் போடுவது நிறுத்தப்பட்டிருந்தது. இதற்கு முன்பாக எல்லாம் அவர்கள் டெல்லோவில் இந்த ஒரு சேதம் ஏற்பட்டிருக்கின்றது, கட்டிடங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன, மக்கள் குடியிருப்புகள் தாக்கப்பட்டிருக்கின்றன என்று மிகப்பெரிய அளவில் அங்கிருக்கும் ஊடகங்களை வைத்து வெளிப்படுத்திய இஸ்ரேல் நேற்றைய தாக்குதலில் அடிப்பலமாக விழுந்திருக்க வேண்டும். எந்த ஒரு ஊடகமும் அதை படம் பிடித்து வெளியிடக்கூடாது, அதை வீடியோ பதிவுகளை எடுத்து வெளியிடக்கூடாது என்று ஒரு மிக இறுக்கமான ஒரு நிலைமையை கொண்டு வந்திருந்தார்கள். அது எவ்வளவு இறுக்கம் என்று சொல்வதென்றால், ஒரு ஊடக நிறுவனத்துக்குள் செல்கின்றார்கள் அவர்கள், டெல்லோவில் இருக்கக்கூடிய திடீரென அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய கேமராக்கள், புகைப்பட கருவிகளை எல்லாம் பறித்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்களில் அவர்கள் வீடியோவை பதிவு செய்து சென்றிருக்கின்றார்களா என பார்த்துவிட்டு அந்த கேமராக்களையும் ஊடகவியலாளர்களையும் கைது செய்து சென்றார்கள். ஏனெனில் தங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு வெளி உலகத்துக்கு தெரிந்துவிடக்கூடாது. இஸ்ரேலுக்குள்ளேயே தெரிந்துவிட்டால் இந்த நெதன்யாகு அரசு மீது ஏற்கனவே மக்கள் கோபத்தில் இருக்கின்றார். ஏனெனில் இந்த இவன் நெதன்யாகு ஒருவனுடைய பதவி வரைக்காகத்தான் பாலஸ்தீனர்களும் அங்கே கொல்லப்படுகின்றார்கள், தற்போது ஈரானிலும் மக்கள் கொல்லப்படுகின்றார்கள், தற்போது இஸ்ரேலுக்குள்ளும் மக்கள் கொல்லப்படுகின்றார்கள். இந்த நெதன்யாகு என்ற இனப்படுகொலையாளி தன்னுடைய பதவியை காப்பாற்றுவதற்காக ஆடும் வெறியாட்டம் என்பதை அந்த மக்கள் இன்னும் உணர்ந்து கொள்ளவில்லை என்பதுதான் ஒரு வேதனையான விடயம். இந்த நிலையில்தான் ஏற்பட்ட தாக்கங்கள், தாக்குதல்கள், சேதங்கள், உடைக்கப்பட்ட கட்டிடங்கள், எரிக்கப்பட்ட கட்டிடங்களை யாரும் வீடியோ பதிவு செய்து வெளியிடக்கூடாது என்ற ஒரு இறுக்கமான உத்தரவை இஸ்ரேல் பிறப்பித்திருந்தார்கள். இந்த உத்தரவே ஈரானிய தாக்குதலில் இஸ்ரேலுக்கு எவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் என்பதை அனுமானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கெட்ஸ் லியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய சைபர் மற்றும் புலனாய்வு பிரிவான யூனிட் 8200 என்ற ரகசிய மாற்று வசதிகளை கொண்ட மொசாட்டினுடைய தலைமைப்பீடம் அழிக்கப்பட்டிருக்கலாம் என்று ஆதாரங்கள் வெளியாக இருக்கின்றன. கடந்த மணி நேரத்துக்கு முன்பாக இதை ஈரானிய ஊடகங்கள் வெளியிட்டிருந்தாலும் தற்போது அது தொடர்பான புகைப்படங்கள், வீடியோ பதிவுகளே வெளியாகிவிட்டன. மொசாட்டினுடைய தலைமையகம் துல்லியமாக தாக்கப்பட்டிருக்கின்றது. அதில் இருந்தவர்களின் நிலை என்ன என்பது தெரியவில்லை. ஏனெனில் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய ஊடக தணிக்கை, ஒரு இராணுவ இலக்கோ அல்லது ஒரு புலனாய்வுத்துறையினுடைய வசதிகளோ இராணுவத்தின் இஸ்ரேல் இராணுவம் சார்ந்து எந்த ஒரு இடத்தின் மீது தாக்குதல் நடந்தாலும் அவற்றை தணிக்கை செய்து விடுகின்றார்கள். அவற்றை யாரும் சென்று பார்க்க முடியாது, செய்திகளை சேகரிக்க முடியாத ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் ஏற்கனவே டெல் அவிவில் நடைபெற்ற தாக்குதலில் சேதமடைந்திருந்தது. அதனையடுத்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் மூடப்பட்டிருந்த சூழ்நிலையில் ஜெருசலேமில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகமும் இன்றைய தினம் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அதன் அனைத்து ஊழியர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் மறு அறிவிப்பு வரும் வரை தங்கள் வீடுகளிலும் அருகிலும் தொடர்ந்து தங்கியிருக்குமாறும், தங்கள் பாதுகாப்பு விடயத்தில் கவனமாக இருக்குமாறும், தேவையின்றிய பயணங்களை யாரும் தவிர்க்க வேண்டும், தேவையின்றி யாரும் வெளியே செல்ல வேண்டாம் என இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதரகம் ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். எனவே டெல் அவிவிலும் ஜெருசலேத்திலும் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு சார்பாக செயற்படக்கூடிய அமெரிக்கா தன்னுடைய தூதரகங்களை அங்கே மூடும் அளவுக்கு ஈரானிய தாக்குதல் குறித்த அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அடுத்து பாகிஸ்தான் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்பு, ஈரான் மீதான தாக்குதலை நாங்கள் கண்டிக்கின்றோம், கவலைப்படுகின்றோம், ஈரானை இவ்வாறு தாக்கி இருக்கக்கூடாது, இறையாண்மையை மீறி இருக்கக்கூடாது, இது எல்லாம் ஒரு அப்பட்டமான இறையாண்மை மீறல் என்று வாய் வழியாகவே கண்டனங்களை தெரிவித்துவிட்டு கடும் கண்டனங்கள் என ஒரு அறிக்கையில் பேப்பரில் எழுதி அதை தங்களுடைய ரப்பர் ஸ்டாம்பில் முத்திரை குத்தி அனுப்பிவிட்டு அடுத்த வேலைக்கு செல்லும் அரபிக்கள் மத்தியில், அரபுலக நாடுகள் மத்தியில், ஏன் இன்னும் ஒரு படி மேலே சென்றால் ஜோர்டான் எடுத்துக்கொண்டால் இஸ்ரேலை நோக்கி ஏவுகின்றார்கள் ஈரானுடைய ஏவுகணை. அந்த ஏவுகணையை தடுத்து நிறுத்தி இஸ்ரேலை பாதுகாக்கக்கூடிய ஒரு சீல்டு போன்று செயற்படக்கூடிய இந்த பல அரபு நாடுகளுக்கு மத்தியிலே பாகிஸ்தான் ஒரு தைரியமான ஒரு அறிவிப்பை முதுகெலும்போடு வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் தெஹ்ரானை அழிப்பதற்கு முற்பட்டார். அதாவது இந்த சண்டை ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான ஒரு சண்டையாக, எக்ஸ்ட்ரீம் லெவல் என்று சொல்வார்கள், மிக மோசமான ஒரு நிலை அடைந்தால் ஈரானிய தாக்குதல்கள் இஸ்ரேலை மிகப்பெரிய அளவுக்கு சேதப்படுத்தினால் இஸ்ரேல் ஒரு கட்டத்தில் தன்னிடம் ரகசியமாக இருக்கக்கூடிய ஏற்கனவே தயாரித்து தான் பதுக்கி வைத்திருக்கக்கூடிய அணுகுண்டு தாக்குதலை டெஹ்ரான் மீது நடத்துவதற்கு முற்படுவார்கள். ஏனெனில் இஸ்ரேல் என்பது அவ்வாறு ஒரு அரக்கத்தனமான நாடுதான், அவர்கள் நிச்சயமாக அதற்கு முற்படுவார்கள். இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் அதிரடியாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள், ஈரானை அழிப்பதற்கு முற்பட்டால் அல்லது ஈரான் மீது அணுகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டால் அடுத்த நொடி அடுத்த நொடியே எங்களுடைய நாங்கள் யோசிக்க மாட்டோம், அடுத்த நொடியே எங்களுடைய அணு ஆயுதங்களை கொண்டு இஸ்ரேலை மீது நேரடியாக ஒரு அணு ஆயுத தாக்குதலை செய்வோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது ஒரு வதந்தியான செய்தி, இவ்வாறு கூறவில்லை என பலரும் சரி பிழை என்று இந்த செய்தி குறித்த உறுதித்தன்மையை விசாரித்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய மூத்த ஜெனரலும் ஈரானிய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலினுடைய உபதலைவருமான முகசன் ரெசாஜி அவர்கள் இதை நேரடியாக தெரிவித்திருக்கின்றார். தன்னுடைய பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், பாதுகாப்பு அமைச்சர் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார்கள், உங்கள் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டால் எங்கள் அணு ஆயுதங்கள் இஸ்ரேலை தரைமட்டமாக்கும் என குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என நேரடியாக கூறியிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் பாகிஸ்தான் மீது பல விமர்சனங்கள் எங்களுக்கு இருந்தாலும், பாகிஸ்தான் மீது பல்வேறுபட்ட எதிர்கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்த இடத்திலே பாகிஸ்தான் முதுகெலும்போடு நின்றிருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல நாடுகள் கண்டனம், கவலை, இஸ்ரேல் செய்திருப்பது தவறு, ஈரானை இவ்வாறு தாக்கி இருக்கக்கூடாது என்று மிகவும் மென்போக்கான அறிக்கைகளை இஸ்ரேலுக்கும் நோகாமல் அமெரிக்காவுக்கும் நோகாமல் ஈரானுக்கும் தாங்கள் கண்டிப்பதைப் போல காட்டுவதற்காக வெற்று அறிக்கைகளையும் வெற்று கோஷங்களையும் விடக்கூடியவர்கள் மத்தியில் ஈரான் கேட்டுக்கொண்டால் எங்கள் இராணுவமும் ஈரானிய இராணுவத்துடன் இணைந்து களமிறங்க தயாராக இருக்கின்றோம். ஈரான் மீது அணுவாயுத தாக்குதலை நடத்தினால் அல்லது மிகப்பெரிய அழிவு தாக்குதலை நடத்தினால் நாங்கள் அணுகுண்டு தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்துவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த இடத்தில் பாகிஸ்தானை பாராட்டியே ஆக வேண்டும். பாகிஸ்தானுடைய முடிவுகள் ஏனைய அரபுலக நாடுகளுடைய நிலைப்பாடுகளிலும் மாற்றங்களை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து இஸ்ரேலுக்குள் ஈரானியுடைய தாக்குதல் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஜெர்மனி, அர்ஜென்டினா மற்றும் ரஷ்யாவின் தூதரகங்களும் அமெரிக்கா, நோர்வே, கனடா போன்ற நாடுகளும் தங்கள் குடிமக்களை அவசர அவசரமாக, ஏற்கனவே வான்வெளி மூடப்பட்டிருக்கின்றது, விமான நிலையங்கள் செயலிழந்திருக்கின்றன. எனவே ஜோர்டான் வழியாக தரை வழி கடப்புகள் மூலம் விரைவாக, எவ்வளவு விரைவாக வெளியேற முடியுமோ அவ்வளவு விரைவாக வெளியேறுமாறு ஒரு அறிவித்தலையும் விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அடுத்து வரும் மணித்துளிகளில் டெஹ்ரானிலிருந்து மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் அமெரிக்காவும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். டெல்லோவை விட்டு மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேலும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த போர் இப்படியே தொடரப்போகின்றதா அல்லது ஏதாவது ஒரு மூன்றாம் தரப்பு தலையிட்டு நிறுத்தப்பட போகின்றதா அல்லது இதைவிட இன்னும் உக்கரமாக இந்த பிராந்தியத்தை பற்றியறிய செய்ய போகின்றதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.